அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த பகுதியில் விளக்க போகிற ஒரு சின்ன ஒரு வினா ஒன்று தான் விளக்க போகிறேன். மூன்றின் எக்ஸய ஒன்று சமன் எண்பத்தி ஒன்று அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த வினாவில் இது மூன்றின் வலுவாக இருக்கிறதால நான் இந்த எண்பத்தி ஒன்றையும் நான் மூன்றின் வலுவாக எப்படி எழுதலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்கணும். அப்போ மூன்றின் வலுவாக எழுதுறதுக்கு இலகுவான வழி எண்பத்தி ஒன்றை நான் எடுத்து அதை நான் மூன்றால் வகுக்கிறேன். எண்பத்தி ஒன்றை மூன்றால் வகுக்கிற நேரம் எட்டில் மூன்று இரண்டு முறை, அப்போ ஈ மூன்று ஆறுண்டு வரும். அப்போ எட்டில் ஆறு போனால் எனக்கு ரெண்டு மிச்சம் வரப்போகுது. அப்போ ரெண்டை நான் இங்கே கொடுக்குற நேரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றில் மூன்று ஏழு முறை. அப்போ இப்படி சுருக்கலாம். அடுத்தது மூன்றால் சுருக்குறேன். அப்போ இருபத்தி ஏழை நான் மூன்றால் சுருக்குனா எங்களுக்கு தெரியும் ஒன்பது மூன்று இருபத்தி ஏழு. அப்போ மூன்று வந்து ஒன்பது முறை இருக்குது அப்படின்றத திரும்பியும் என்னால் மூன்றால் சுருக்கலாம். சுருக்குனால் மூன்று, திரும்பியும் என்னால் மூணால் சுருக்கலாம். சுருக்கினால் ஒன்று. அப்போ இந்த எண்பத்தி ஒன்றை நான் மூன்றின் வலுவாக எப்படி எழுதலாம் என்றால், இதை நான் பெருக்கமாக எழுதுகிற நேரம் எனக்கு வரக்கூடிய விட எண்பத்தி ஒன்று அப்படின்றதால மூன்றின் எக்ஸை ஒன்று அப்படியே இருக்க நான் இதை எழுதலாம் எண்பத்தி ஒன்றை மூன்றின் நாலாம் வலுவாக எழுதலாம். இப்போ இது மூன்றின் எக்ஸை ஒன்றும் மூன்றின் நாலும் மூன்றின் நாலாம் அடுக்கும் சமன் அப்படின்னு சொன்னால் நான் இந்த இடத்துல இதிலிருந்து நான் ஒரு முடிவுக்கு வரலாம். எக்ஸய ஒன்று சமன் நாலு அப்படின்ற முடிவுக்கு வரலாம். இதை நான் பயன்படுத்தி எக்ஸ்ர பெருமானத்தை காணப்போகிறேன். அப்போ சய ஒன்று சய ஒன்று நான் அங்கால கொண்டு போய்த்து சக ஒன்று அப்படின்னு நான் எழுதலாம். அப்போ நாலு சக ஒன்று, ஆகவே எக்ஸ் சமன் ஐந்து என்ற பெருமானம் எனக்கு கிடைக்க போகுது. அப்போ இதை நான் இலகுவாக சுருக்கக்கூடிய முறை இதுதான். அப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் வேறு இப்படியான வினாக்களை நாங்கள் செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இதில் இன்னொரு வினா உங்களுக்கு எழுதிடுறேன். அந்த வினாவை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நாலின் எக்ஸ் சமன் பதினாறு தர ரெண்டின் எக்ஸ். அப்போ இந்த வினாவை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.